மர்மோலே, இந்த ஃபைல் எல்லாம் செக் பண்ணியாச்சு. இதில் சைன் போட்டால் முடிஞ்சுது.
நானும் ஒரு வாட்டி பார்த்து சைன் பண்ணிடுறேன் மாமா.
ஆ சரிம்மா. அடுத்த வாரம் கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் இருக்குமா நம்ம எல்லாத்துக்கும்.
ஆ போயிருவோம் மாமா.
நானும் நாலு எழுத்து படிச்சிருந்தா இப்படி மேச மேல பேப்பரெல்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு என்னத்தையாவது பேசிட்டு இருப்பேன். என்ன செய்ய, படிக்காம இப்படி அரிசியை புடைச்சிக்கிட்டு இருக்கனே. இவெல்லாம் இந்த ஊருக்கு வரும்போது எப்படி கடந்தா, இப்ப பாரு என் புருஷனுக்கு சமமா உட்கார்ந்துருக்கா. எல்லாம் நேரம் படிப்பு ஒரு மனுஷனை எப்படிலாம் உயர்த்துது. சி, வயசான காலத்துல விவாகரத்து பண்ண போறாரா, விவாகரத்து.
மர்மோலே, இவ புலம்பிட்டே இருக்கிறது எரிச்சலாக இருந்ததுன்னா இவளை விரட்டிடுவோம்.
பரவாயில்ல இருக்கட்டும் மாமா. ஐ சிவா வந்துட்டாரு.
ஐ, அம்மாவும் வந்துட்டான், என் அம்மாவும் வந்துட்டான். இனிமே உங்க எல்லாத்துக்கும் இருக்கு.
தம்பி பாப்பா, என்ன சனி ஞாயிறு லீவுக்கு வந்திருக்கியோ?
ஆமாப்பா.
சரி வாங்க உள்ள போவோம்.
முனிஸ் நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் சிவா.
பெத்த தாயை பார்க்கறதுக்கு துப்பு இல்ல, எப்படி போற மாதிரி இழிச்சுக்கிட்டு. சி.
ஏம்மா என்ன இங்க கீழே உட்காந்துருக்க?
ஆமாப்பா, உன்னையதான் அம்மா தேடி தண்ணியா தவிச்சேன். வாங்க எல்லாரும் உள்ள போவோம்.
என்னப்பா எதுக்கு என்ன அவசரமா வர சொன்ன?
அது ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீ போய் துணியை மாத்திட்டு வா.
பரவாயில்லப்பா, துணியெல்லாம் மாற்ற மாட்டேன். நமக்கு எப்பவும் இந்த ட்ரெஸ் தானே. நீ சொல்லு.
உங்க அக்கா திரிசாவையும் போன் பண்ணி கூப்பிடுதேன், அப்புறமா அதை பத்தி பேசுவோம். இப்ப நீ ரோமுக்கு போ.
அது ஒண்ணும் இல்லல, என்னை விவாகரத்து பண்ண போறாராம். பண்ணிட்டு ஒரு தொப்பி வச்சு ஒரு குரங்கு ஒண்ணு அலையுது, அதை கல்யாணம் பண்ண போறாராம்.
தொப்பி வச்ச குரங்கா? யார்ப்பா?
அது சும்மால. ஆமால, உனக்கு சித்திலாம் பார்த்தாச்சு.
பாத்துக்கோ, வயசான காலத்துல பேசுற பேச்ச பாரு.
ஏல, உங்க அம்மா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா. உமாலையும் என்னையும் சேர்த்து தப்பா பேசுதா. அப்புறம் வந்து எந்த நேரமும் சண்டை புட்டுடக்கா. நான் இவ்வளோ விவாகரத்து பண்ணிடுவேன்.
சும்மா இருப்பா, பேரம்பேதி இருக்கிற காலத்துல விவாகரத்தா?
ஏல, எண்பது வயசுல கூட விவாகரத்தெல்லாம் பண்ணலாம். எனக்கு என்ன வெறும் ஐம்பத்தஞ்சு, நான் பண்ண தான் போறேன்.
அப்படிலாம் பேசாதீங்க மாமா, அத்தை பாவம்.
இவெல்லாம் இறக்கப்படுற அளவுக்கு நம்ம நிலைமை ஆயிட்டு.
இல்லைம்மா, உனக்கு இவளை பத்தி தெரியாது.
ஐ, தெரிசா வந்துட்டா.
ஏ திரிசா, எப்படி இருக்க? குழந்தைய கொடு.
ஏல சிவா, நல்லா இருக்கியா? எப்ப வந்த?
இப்பதாண்டி வந்து நிக்க, அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். செல்லக்குட்டி, பூனைக்குட்டி, கண்ணுக்குட்டி.
திரிசா வாம்மா.
மைனி வாங்க.
ஆமா, மைனியா மைனி.
திரிசா, இந்த இங்க உட்காருமா.
ஏல சிவா, பெங்களூர்ல இருந்து எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
அங்க வாங்க, எங்கக்கா நேரம் இருக்கு, ஒன்றும் வாங்கல.
எப்ப எதுக்கு ஒயாம போன் போட்டு வா வான்னு கூப்பிட்டே இருந்தீரு? எங்க ஆ- மாமியார் ஒரு லூஸ், அது விடவே மாட்டுக்கு. அதான் அம்மாட்ட சண்டை போட்டதுக்கு அப்புறமா அங்க போகவே கூடாதுங்க.
உன் மாமியாரையும் கூட்டு வந்திருக்கலாமே. உன் மாமியார்ட்டையும் சொல்லணும். இனி நான் உங்க அம்மா கிட்ட பேச போறதும் இல்லை, வாழ போறதும் இல்லை, டைவர்ஸ் பண்ண போறேன். அதை உன்ட்டையும் உன் தம்பிட்டையும் நேர்ல வச்சு சொல்ல தான் கூப்பிட்டேன்.
என்னப்பா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க?
லூசு கிசுலாம் இல்லை, நெசமாதான். ரெண்டு பிள்ளைகள வச்சும் உண்மையை சொல்லிடணும்னு தான் நான் இவ்வளோ நேரமும் காத்துக்கிட்டு இருந்தேன். அவங்க அம்மாவுக்கு எனக்கும் உண்மை ஒத்து வராது. அவ எனக்கு மகா மாதிரி இருக்கிற உமா பிள்ளையோடு என்னைய சேர்த்து வச்சு தப்பு தப்பா பேசிட்டா. இனி அவ கூட நான் வாழ மாட்டேன்.
என்னம்மா பிரச்சனை உனக்கு? ஏமா எல்லாத்தையும் சண்டை போட்டே கிடக்க?
ஆமா, நான் பைத்தியம்ல, எல்லார்டையும் சண்டை போட்டாதான் எனக்கு உறக்கம் வரும். போய அந்த உமாங்க வந்து பத்து நாளா இருந்துகிட்டு போக மாட்டேக்கா. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் அவ காலி பண்ணி போனா. அதுக்கு தான் அப்படி சொன்னேன்.
அதுக்கு கெட்டுன புருஷனை தப்பா சொல்லுவியோ நீ? ஆ, மோசமான பொம்பளை.
முனிசு, எங்க அம்மா உன்கிட்ட ஒழுங்கா இருக்காப்ல? அத்தை என்கிட்ட நல்ல அன்பா தான் இருக்காவே, ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஆமா, இவ பெருசா நமக்கு சர்டிபிகேட் கொடுப்பா.
பரவாயில்லையே, நல்லா மாறிட்ட போலுக்கு. ஏம்மா அப்படியே மாமியாட்ட இருந்து ஒரு சாரி கேட்டணுமா, அது உன் மேல குளவரியில இருக்கு.
ஆமா, எல்லார் கால்லையும் விழுந்துடணும். எனக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை ஒண்ணும் கிடையாது இந்த வீட்டுல. சி
சிவா, நான் சொல்லிவிட்டேன் பத்துக்க. உங்க அம்மைக்கும் எனக்கும் விவாகரத்து வாங்கி கொடுத்துரு. அவ அந்த வீட்டுல இனி இருக்கக்கூடாது. அவ தம்பி ஒருத்தன் ஊர்கா நக்கி இருக்காம்லா, அவன் வீட்டுக்கு போக சொல்லு, இல்லை வேற எங்கேயும் போக சொல்லு. இங்க இருக்கக்கூடாது, எனக்கு அவ வேண்டாம்.
வயசான காலத்துல லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதப்பா, பேசாம இரு. குட்டி பயலே, தங்க குட்டி, கவலைப்படாத. உனக்கு விளையாடுறதுக்கு சீக்கிரம் ஒரு ஆள் வந்துடும். ஒரு சீக்கிரமா ஒரு பொண்ணை பெத்து கொடுக்கணும் இவனுக்கு. அந்த பொண்ணை தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
அவன் காரியத்துல குறியா இருக்கான்.
நான் சொல்றதை யாரும் மதிக்க மாட்டேங்கிங்க. நான் என்ன லூசா சும்மா உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு சொல்றதுக்கு? உங்க அம்மைக்கும் எனக்கும் செட் ஆகாது. டைவர்ஸ் டைவர்ஸ் தான். விருப்பம் இருந்தா கேளுங்க, இல்லைன்னா கிளம்புங்க. நான் சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு அடக்கிய. ஆமா, காமாட்சி இனி இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியாச்சு, அவளை கையெழுத்து போட்டு தர சொல்லு.
என்ன இப்படி கோவப்பட்டு போறாரு?
என்னதாம்மா உனக்கு பிரச்சனை?
ஏட்டி, உங்க அப்பன் சரியான ஆளு. புதுசா ஒருத்தைய பிடிச்சிட்டாண்டி தொப்பிக்காரி. அவ யாருன்னே தெரியல. அவ இவ பின்னாடி தான் சுத்திட்டு அலையுதா. ஆமா, இவருக்கு அன்னைக்கு சாக்லேட் ஒரு பெரிய மூட்டை நிறைய சாக்லேட் வாங்கி கொடுத்தா. ஏட்டி, உங்க அப்பன் சரியில்லை, எவ்வளவு கல்யாணம் பண்ணிட்டு எல்லா சொத்தையும் எழுதி வச்சுட்டு போக போறான். நீ எல்லாம் தெருவுல நில்லுங்க.
அப்பா அப்படிலாம் பண்ண மாட்டாருமா.
நீ வேணா பாரு, அவங்க அப்பா அந்த பொம்பளைக்கு எல்லாத்தையும் எழுதி வைக்க போறான். இந்த வீடு கீடு இல்லாம நீங்க எல்லாம் தெருவுல நில்லுங்க.
என்ன இது புதுசு புதுசா பிரச்சனை? தெரிசா, நீ பிள்ளைய கொஞ்ச நேரம் வச்சிரு, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
ஆ குடுல. போ போ, உன் பொண்டாட்டிக்கு ஏதாட்டும் பேக்ல வச்சிருப்பே குடு.
அழுக்கு துணி தான் இருக்கு, அதை தான் கொடுக்கணும் போ. முனிஸ் வா.
இங்கே இருந்து பேசவும்.
இங்கெல்லாம் இருந்து ஒரு அணி பிடுங்க வேண்டாம், வா. எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கேன்.
முனிசு போ, ஏதாட்டும் கொடுப்பான்.
கொடுக்கதான் விட மாட்டுக்காளே.
என்னைக்குதான் எங்க அம்மாவுக்கு நல்ல புத்தி கடவுள் கொடுக்க போறாரோ தெரியல. நம்ம கிச்சனுக்கு போவோம். ரேகா கல்யாணம் நின்னதுக்கு அப்புறம் எங்க வீட்டுல நல்ல சாப்பாடே இல்லை. இங்கேயாட்டும் நல்ல சாப்பாடு சாப்பிடணும்.
அப்புறம் முனிஸ், எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஏதோ இருக்கேன் உன் நினப்பால.
சும்மா இருங்க சீவா.
சரி, சாயந்தரம் எங்கேயாட்டும் வெளியே போவோம், சரியா?
ஆ சரி.
இது யாரு? ஓ, இவன் தான் நம்ம ராமையா மவனா? ஆ சரி சரி, தான் அவன் பொண்டாட்டி. ஏ பஞ்சாயத்து தலைவரை வாங்கிட்டு இருக்கிற காசை பூரா நான் பிடுங்காம விட மாட்டேன். ஆமாம், இந்த உன் மவனை கோழிக்கா மாதிரி கண்ணு வச்சிருக்கான். கழுதைய ரெண்டு பேரும் ஏதாட்டும் பேசிகிட்டு இருப்பாவ. அசிங்கமாக ஜன்னலை நின்று பார்க்கக்கூடாது, அது மேனசே கிடையாது. நம்ம சோழி பணத்தை பிடுங்கிறது தான், இப்படி அசிங்கமாக எட்டி பார்க்கறது இல்லை. இப்போ நம்ம ஓடிடுவோம். இங்கே ஏதாட்டும் காசு கீசு கிடந்தா எடுக்கலாங்க, ஒன்றுமே இல்லையே. ஏன் இன்னும் இங்கே ஒரு ஆளையும் காணோம். பேசாமல் அவ்வளோத்தையும் ஆட்டையை போட்டு ஓடிட வேண்டிதான்.
என்ன தர்பூசணி பழம் திங்கலான்னு வந்தா ஒரு ஆளையும் காணும்.
ஏட்டி நம்ம கிறிஸ்மஸ் பாட்டி நிக்கு இவன்ட்ட ஒரு விளாட்டு காட்டுவோமா?
என்ன விளையாட்டு?
ஹலோ கிறிஸ்மஸ் பாட்டி.
ஏ இவன் இந்த ஊருக்கு பெரிய வாயாடிலா. ஏ என்ன பாட்டி பாட்டின்னு கூப்பிடாதட்டி, உன்னைய பார்த்தாலே பத்து பிள்ளைக்கு தாய் மாதிரி இருக்கு.
ஏட்டி கிறிஸ்மஸ் பாட்டி, உன்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
அவ்வளோ பழத்தையும் ஆட்டையை போட்டு போலான்னு நினைச்சா இவ வேற வந்துக்கிட்டு கிடக்கா. என்னட்டி விஷயம்?
நீ ஆசை ஆசையாக லவ் பண்றல வடிவு பாட்டிக்கு அவன் அவன் தங்கச்சி இந்த வழியாக தான் வண்டியில் வருவான், அவன்கிட்ட போய் பேசு.
ஏன் அவன் தங்கச்சிட்ட பேசிட வேண்டியதான். இந்த ராமையா பஞ்சாயத்து தலைவன் ஒரு காசுக்கு ஆக மாட்டான், காதல் வலையில மாட்ட மாட்டேக்கானே. ஏன் வாங்கிட்டி போவோம்.
நாங்கள் அவளுக்கு ரொம்ப பழகினவங்க, நீ தான் போய் வண்டியை மறிச்சு கேட்கணும்னா எங்கள் பின்னாடி வா.
ஏன் உதவி பண்ணதுங்களா, காசு எதுவும் எதிர்பார்க்கீங்களாட்டி?
காசெல்லாம் வேண்டாம், ஒரு கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுத்தா போதும்.
களவணி கலாக்கிட்டே ஆட்டையை போட அலைத அளவுல. ஏன் இது நம்ம கடை தான், ஒரு தர்பூசணியை எடுத்துக்கங்கட்டி.
யார்கிட்ட கதை விடுத? இது எங்கள் ஊரில் ஒரு தாத்தா வச்சிருக்காரு, பொய் சொல்லிட்டு இருக்காத.
ஏன் வண்டியை நிறுத்த போவோண்டி, வாங்கட்டி.
கிறிஸ்மஸ் அக்கா, இந்த உங்க பின்னாடி இருக்கிற வயக்காடு பூராமே ஆரியா கொடுத்துதான்.
ஆமாம் ஆமாம், இது எல்லாமே அவங்களோட தான். அந்த கடை இங்கே பக்கத்தில் இருக்கிறது அம்புட்டு அவங்களோட தான்.
ஏன் பஞ்சாயத்தை விட இவன் பெரிய பணக்காரனா இருப்பான் போலுக்கியே. இந்த மொட்டை எனக்கு காதல் வலையை பிரிச்சு அம்புட்டியும் புடுங்கிட்டு ஓடிடணும். ஏன் அந்த மொட்டையன் பேரு என்னமோ சொன்னியே வரமாட்டுக்க.
ஒரு சினிமா நடிகர் பேரு கண்டுபிடி.
ஏன் சினிமா நடிகர் நிறைய பேர் கிடக்கணும்ல, என்ன யாரை சொல்லுவேன்?
அறிந்தும் அறியாமலும், காலா பக்காதலா அப்படி படங்கள்லாம் நடிச்சவர்.
ஏம்மா பழைய இத்து போன படம் எனக்கு தெரியாதம்மா, ஏம்மா பேர சொல்லுமா.
லவ் பண்ற பையன் பேர அதுக்குள்ள மறந்து போயிட்டோம், ஆர்யா.
ஆ ஆரியா ஆரியா ஆரியாக்கு தங்கச்சி இந்த வழியா தானே வருவா, வரட்டும்.
இவாதான் இவாதான், போ போ போ.
ஏன் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
யாரு நீங்க?
ஏன் மைனி, நீ எனக்கு மைனி டீ, வண்டியை நிறுத்து.
சொல்லு தம்பி.
ஏ கண்ணு தெரியாத காபோதி, நான் பையன் இல்லாட்டி பொண்ணு.
ஐயோ சாரிக்கா, உங்க பொண்ணு எதுவும் என் காலேஜ்ல படிக்கா மார்க் கம்மியா வாங்கிட்டாளா?
ஏ பியாதியில போறவள என்னைய பார்த்தா காலேஜ் படிக்கிற பிள்ளைக்கு அம்மா மாதிரியாட்டி இருக்கு. நான் வாலிய பிள்ளைட்டி.
என்ன விஷயம்?
இவ சரியான இழுவையா இருக்கா, சட்டுப்புட்டுன்னு சொல்லிடும். ஏட்டி நான் ஆரியாவை காதலிக்கேன்ட்டு நீ தட்டி சேர்த்து வைக்கணும்.
என்னது?
அதான் மட்டும் ஆரியாவும் அண்ணங்காரன் ஆரியாவனை காதலிக்க மட்டும் சேர்த்து வைட்டி உனக்கு சூப்பரான மைனி கிடைச்சிரும். ஏமா பேசும்போதே அடிக்கால, ஏட்டி பேசும்போதே ஏன் மட்டும் அடிக்க?
ஆரியா என் புருஷன்.
ஏ கடவுளே, இந்த ரெண்டு சிரிக்கையும் ஏமாத்தி விட்டாளுல. ஏமா உடுமா உடுமா வேற ஆரியாமா மாத்தி வந்துட்டேன்னு விட்டுருமா. ஏக்கா மாத்தி வந்துட்டேங்க்கா. ஏக்கா நான் காதலிக்கிற ஆரியா கல்யாணம் முடியாதவங்க்கா, தெரியாம வந்துட்டேன்னு விட்டுருங்கக்கா, சாரிக்கா.
ஒழுங்கா ஓடிரு, ஆளை பாரு.
ஏக்கா நீங்க உங்க புருஷன் மேல உசுரே வச்சிருக்கீங்கன்னு தெரியுதுக்கா. ஆடி வெளுத்து போட்டீங்கக்கா, மன்னிச்சிடுங்கக்கா, நான் போயிட்டாரேங்க்கா.
என்கிட்டயே வந்து என் புருஷனை காதலிக்கிறாளா?
ஏம்மா குதிரை வலிச்சு இருக்கு, என்ன ஆடி அடிக்கா?
ஒழுங்கா இருந்துக்கோ.
நீ ஒழுங்கா வண்டி ஓட்டிட்டு போ, கோணையா உட்காந்துருக்கா கோணை சிரிக்கி. போற வழியில எங்கேயாவது விழுந்து சாவு. ஐயா அந்த குதிரைவல் பயங்கரமான நல்லா இருப்ப புள்ளிய, என்ன ஆடி அடிக்கா?
அடி பயங்கரமோ.
ஏட்டி கிறுக்கு செரிக்கெல்லாம் ஏன் மட்டும் இப்படி செஞ்சிய?
எல்லாம் ஒரு விளாட்டுக்கு தான். நீ ஒரு மாதிரி ஓவரா வாய் பேசிட்டு நடந்தால உன்னை அடி வாங்க வைக்கணும்னு ஆசைப்பட்டோம், வச்சிட்டோம்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, மொட்டையில கேட்கறவே கல்யாணம் ஆயிட்டு பைத்தியக்காரி.
ஏன் மட்டும் உங்களுக்கு இந்த கெட்ட புத்தி?
சும்மா ஜாலிக்கு போயிட்டாரோம்.
ஏன் இவளுக்கு ரெண்டு பேரும் விளங்காதவளா இருக்காளோ, இவளுக்கு சும்மாவே விடக்கூடாது. இவ வீட்டுல புகுந்து என்னத்தையாவது முக்கியமான பொருளை திருடிடணும். ஏட்டி என்ன அடி வாங்க வச்சுட்டீங்க, உங்க ரெண்டு வரையும் நான் சும்மா விட மாட்டேன்டி. சரி மொட்டை எனக்கு கல்யாணம் ஆயிட்டான், அடுத்து அவன் அண்ணன் ஒத்த கிடந்தோம்னா ஜிம்பாடி, அவன் என்ன கதைன்னு பார்ப்போம்.